எழில், இங்குள்ள வடிவங்களை பார்ப்போமா?
இவையெல்லாம் நாம் அடிக்கடி பார்ப்பவைதானே அருண்? இதில் என்ன சிறப்பு இருக்கிறது?
உண்மைதான். ஆனால் நாம் பார்க்க போவது இவற்றின் கணித பின்னணி பற்றி.
ஓ, அப்படியா? சரி, பார்க்கலாம்.
இந்த முதல் வடிவத்தை எடுத்துக்கொள்வோம். இது என்ன?
அச்சு அசலாக வானத்தில் ஒளிரும் முழு நிலாவை போல் இருக்கிறது.
அனைத்திலும் நீ உயர்வானதையே சொல்கிறாய். சரி, இருக்கட்டும். நிலா வட்டமாக இருக்கிறது.
இதனை ஏன் நாம் வட்டம் என்று சொல்கிறோம்?
இதனை நிலா, வட்டம் எப்படி வேண்டுமானாலும் அழைத்துக்கொள். இதன் சிறப்பம்சம் என்ன என்பதை பார்ப்போம்.
வட்டத்தில் என்ன சிறப்பு அம்சம்?
மூச்சு கூட வாங்காமல் பேசிக்கொண்டே இராதே. இதன் மையத்தை எடுத்துக்கொள்.
கேள்விகள் கேட்டால் வாயாடி, அமைதியாக இருந்தால் உம்முனா மூஞ்சி. சரி, நீ சொல்கிறபடி மையத்தை எடுத்துக்கொண்டேன்.
இப்பொழுது நீ இந்த வட்டத்தின் எந்த முனையில் இருந்து மையத்திற்கு சென்றாலும் அதன் நீளம் எப்பொழுதும் ஒரே அளவாகத்தான் இருக்கும்.
சரி, அந்த வட்டம் இப்படி இழுத்து கொண்டு இருந்தால்
அதற்கும் கணித பெயர் உண்டு. அதனை நீளவட்டம் எனலாம்.
அது எப்படி? இதுவும் வட்டமாகத்தானே இருக்கிறது.
வட்டமாக இருக்கிறது என்றாலும் இதனை நீளவட்டம் என்று அழைப்பதே சரி. ஏனென்றால் இதன் மையத்திலிருந்து வெளியே நோக்கி கோடுகள் வரையும் போது ஒரு கோடு பெரியதாகவும் மற்றொன்று இந்த கோட்டை விட சிறியதாகவும் இருக்கும். இந்த கோடு இந்த கோட்டை விட சிறியது. ஆகவே இது வட்டமல்ல, நீள வட்டம். அனைத்து பக்கமும் ஒரே அளவாயிருக்கிற வட்டம் இது.
அப்படியானால் இங்கே 1, 2, 3 பக்கங்களும் 1, 2, 3, 3 முனைகளும் உள்ளன. இதனை என்னவென்று சொல்வது?
நீதான் கேள்விக்கென்றே பிறந்தவளாயிற்றே, கேட்பதற்கு உனக்கு கற்றுக் கொடுக்கவா வேண்டும்? இதற்கு மூன்று பக்கங்கள் இருப்பதால் இதனை முக்கோணம் என்கிறோம். மூன்று முனைகளை இணைக்கிற கோணங்களை உடையது. எனவே முக்கோணம்.
ஓஹோ, எத்தனை பக்கங்களை கொண்டிருக்கிறதோ அத்தனை கோணம் என்று அழைக்க வேண்டுமோ? எனக்கு இப்போது புரிந்துவிட்டது. இங்குள்ள வடிவங்களுக்கெல்லாம் நானே பெயர் வைக்கிறேன் பார். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அருண். இதன் கோணங்களை நானே எண்ணி பார்த்து சொல்கிறேன். இந்த ஊதா வடிவத்துக்கு 4 பக்கங்கள், சரியா?
மறுபடியும் பார்த்துக் கொள்கிறேன் இரு. 1, 2, 3, 4. 4 பக்கங்கள். இன்னொன்று இருக்கிறதே, இதற்கு 1, 2, 3, 4. இதற்கும் 4 பக்கங்கள் தான். இதையும் பார்த்து விடுவோம். 1, 2, 3, 4. இவை எல்லாமே 4 பக்கங்கள் கொண்டவை என்பதால் நாற்கோணம். சரிதானே அருண்?
கிட்டத்தட்ட சரிதான். ஆனால் நாற்கோணம் என்று சொல்லக்கூடாது.
என்ன குழப்புகிறாய்? நான் சொல்வது சரி என்று சொல், அல்லது தவறு என்று சொல்.
நீ சொல்வது சரி என்ற மாயையை தருகிறது, ஆனால் தவறு. இவை நாற்கோணங்கள் அல்ல, நாற்கரங்கள். நான்கு பக்கங்கள் கொண்ட நான்கு முனைகளை இந்த வடிவம் இணைத்துள்ளன. எனவே நாற்கரங்கள். அதிலும் இந்த நாற்கரங்களில் பல வகைகள் உண்டு. இவை ஒவ்வொன்றும் தனி சிறப்பானவை.
எப்படி சொல்கிறாய்?
இங்கே பார், இவை எல்லாமே நான்கு பக்கங்களைத்தான் கொண்டுள்ளன. ஆனால் வடிவங்கள் வேறாக உள்ளது. தெரிகிறதா?
ஆம் அருண், இவற்றை எப்படி அழைப்பது?
பெயருக்கா பஞ்சம். ஆனால் இவற்றை கணித அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். இதன் முனைகளை பார். சில நேரம் அவற்றை நாம் சதுரம் எனலாம். சில சமயங்களில் இவற்றை செங்கோணம் என்றும் சொல்லலாம். இங்கே நான் சிறு சதுரங்களை வரைகிறேன். இதன் நான்கு மூலைகளும் செங்கோணத்தில் இருந்தால் அது செவ்வகம். சதுரத்திற்கும் செவ்வகத்திற்கும் வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வடிவம் செவ்வகம். ஆனால் இது செவ்வகம் அல்ல. காரணம், இதில் நான்கு கோணங்களும் செங்கோணமாக அடங்கவில்லை. எனவே இது செங்கோணம் அல்ல. இங்கே நான்கு முனைகளிலும் நாம் சதுரங்கள் வரைந்து பார்த்தால் இரண்டு முனைகளில் பொருந்துகிறது, மற்ற இரண்டு முனைகளில் பொருந்தவில்லை. எனவே இது சதுரமும் அல்ல, செங்கோணமும் அல்ல.
அப்படியானால் இது என்ன?
நாம் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே போகலாம். இது செவ்வகம் அல்ல, இதுதான் செவ்வகம்.
இது என்ன அருண்? விடமாட்டாயே நீ. நீ சொல்கிறபடியே இதை எடுத்துக்கொள்வோம்.
இதன் நான்கு முனைகளிலும் சதுரம் வரைய முடிகிறது. இங்கே பார், இவை அனைத்தும் சதுரமாக இருக்கின்றன. ஆனால் இதுவும் ஒரு செவ்வகம். இவை இரண்டுமே செவ்வகங்கள்தான். இந்த ஊதா செவ்வகம் சற்று வித்தியாசமானது.
எப்படி அருண்?
இதனுடைய நான்கு முனைகளும் சதுரங்களாக இருக்கின்றன. நான்கு முனைகளும் சதுரங்களாக இருப்பதோடு இதன் அனைத்து பக்கங்களும் ஒன்றிற்கொன்று சமமாக உள்ளன. நான்கு பக்கங்களும் சமமாக இருந்து நான்கு முனைகளும் சமமாக இருப்பதால் கணித முறைப்படி நாம் இதனை சதுரம் என்று அழைக்கிறோம். பக்க அளவுகளின் அடிப்படையில் ஒரே அளவில் இருப்பதால் இந்த வடிவமானது சதுரம் எனப்படுகிறது.
இதனை சதுரம் என்கிறோம். சரி, இது செவ்வகம்தானே?
இல்லை, இங்கே நான்கு பக்கங்களும் சமமில்லை. ஆகவே இது இன்னொரு வகையான செவ்வகம். நன்றாக கவனித்துப் பார். இங்கே நான்கு பக்கங்களும் சமம் போல தோன்றுகிறது. ஆனால் முனைகள் சதுரமாக இல்லை. சதுர முனைகள் வரைந்து பார்த்தால் அவை அவற்றில் அடங்குவதும் இல்லை. இவற்றின் முனைகள் செங்கோணங்களாகவும் இல்லை.
ஆனால் நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கின்றனவே.
ஆம், உண்மைதான். அதனால்தான் இதனை சாய் சதுரம் என்கிறோம்.
அப்படியானால் முனைகள் சதுரமாக இல்லாமல் நான்கு பக்கங்களும் ஒரே அளவில் இருந்தால் அது சாய் சதுரமா?
ஆமாம், இங்கிருப்பது ஒரு சாய் சதுரம், ஒரு செவ்வகம், சதுரம், ஒரு சாய் சதுரம்.
விசித்திரமாகத்தான் இருக்கிறது. சரி, இதை எடுத்துக்கொள்வோம்.
இதில் இரண்டு பக்கங்கள் ஒரே திசையில் செல்கின்றன. இரண்டு கோடுகள் ஒரே இணையாக சென்றால் அதை இணைக்கோடுகள் என்பார்கள். ஒரே திசையில் கோணம் மாறாமல் செல்கிற இரண்டு கோடுகளை நாம் இணைக்கோடுகள் என்கிறோம். இங்கே நான் வரைந்துள்ள இரண்டு கோடுகள் எவ்வளவு நீளத்திற்கு சென்றாலும் அவை எப்பொழுதும் ஒன்றையொன்று சந்திக்காது. இந்த இரு கோடுகளின் எதிர்பக்கங்கள் இணைக்கப்பட்டால் அதனை சரிவகம் என்கிறோம்.
ஓஹோ, இதுதான் சரிவகம் என்பதா?
இணைக்கோடுகளுக்கு குறுக்காக மற்ற இரண்டு பக்கங்கள் இங்கே சந்திக்கும் போதுதான் அது சரிவகம் ஆகிறது. இப்பொழுது வடிவங்கள் புரிகிறதா?
நன்றாக புரிகிறது அருண். இந்த முறை எனக்கு கற்றுக் கொடுக்கும்போது என் தலையில் நீ குட்டவே இல்லை. மிகவும் நன்றி அருண்.